தான் தெரியும். செந்தில் மலர் திருநெல்வேலி கொஞ்சம் இருந்தார், போராட்ட ரயில் மறியல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவரை வந்து தெரியாத தேவரே கிடையாது தலைவர். அந்த நேரத்தில் பாண்டியன் வரலாறு புக்கை எழுதுனது உண்மையிலே அவர் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஆமா, நமக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். தேவேந்திர சமுதாயத்தில் அந்த ஒரு புக்கை வந்து இனிமே ஒரு இது பிறக்க போறதும் கிடையாது, பிறந்து வர போறதும் கிடையாது. அதனால இது உண்மையிலே செந்தில் மலர் நம்ம தோ தோழரை வந்து நம்ம வந்து பாராட்ட, நம்ம தேவேந்திர சமுதாயம் வந்து உண்மையிலே நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். இப்படி ஒரு ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி, இப்படி ஒரு நூல் வெளிவருவது வரையும் செய்து வர போறதும் கிடையாது. இப்போ சார் சொல்லுவார், படிச்சிருக்கேன், இந்த படிச்சிருக்கேன்னு இன்னும் எழுநூறு பக்கம் போடணும் அப்படின்னு ஆயிரத்தி ஐநூறு பக்கம் போ உண்மையில நமக்கெல்லாம் உண்மையில நான் ஒரு அறிவொளி இயக்கத்தை தான் படித்தேன். அந்த புக்கை படித்து பார்த்தேன். அப்போ அவர் பாண்டியன் வரலாறு புக்கை வந்து அவர் வீட்டில் வச்சிருந்துச்சு வச்சிருந்தாரு. அவர் வீட்டில் இந்த வளர்ந்தவங்களுக்கு தெரியுமா, வர்கீஸ் தெரியுங்களா, அவர் என்ன சொன்னார், அவர் சொல்ல போது எனக்கு தெரியும் நமக்கு அந்த இதை பற்றி. ஆனால் உண்மையிலே நமக்கு வந்து ஜெயலலிதா எவ்வளவு பெரிய ஆளு, அவரே கைது பண்ண சொன்னா யாரு, சசிகலா பார்த்த பார்வை, தேவர் சமூகம் பூரா பொங்கி எழுது, இப்படி ஒரு புக்கை எழுதிட்டாங்க, நம்ம வரலாறு ஓஞ்சி போச்சே. அவன் இப்போ களவாணி பேர், நான் தப்பா இதில் பேசுற களவாணி பேர்ல உள்ளதே சொல்லுவேன். இல்லை தலைவரே, நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, தேவர் வந்து கல்லருமாங்க. நான் என்ன சொன்னா அப்படி ஒரு புக்கை வெளியிட்டிருக்காரு. அது வந்து உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். இவரை வந்து நம்ம பாதுகாக்க ஒரு பாதுகாக்கணும் ஒரு பொக்கிஷம். நான் வந்து எங்கே போனாலும் துண்டோடு சிவப்பூச்சியோடு துண்டோடு தான் போவேன். அப்படி அங்கே போனாங்க போகிற அன்னைக்கு ஒரு நாள் போகுது தலைவர், என்ன நூறு பிறந்தவர் பிறகு கிடையாது, ஒரு நாள் பிறப்பு ஒரு நாள் அழிவு. அந்த ஒரு வாய்ப்பு ஆண்டவன் நம்ம கொடுத்துருக்கான். நல்ல முறை முறையில் நம்மள ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. யார்ட்டையும் போய் நின்று வசூல் பண்ணது கிடையாது. இந்த ஓட்டு சொன்னார்களா அண்ணன் சார் சொன்னார், என்ன அப்படின்னா ஓட்டு வந்து உண்மையில் நம்ம ஆள் வந்து ஓட்டு போடுறதுக்கு லாய்க்கு இல்லை, பணம் வாங்க தான் லாய்க்கு. உண்மையில சொல்லுவேன் தலைவர், வருத்தமா இருக்கு எனக்கு. எனக்கெல்லாம் நான் அவர் சொல்லுவார், எதுக்கு ஓட்டு போடி ஐசிஐ பண்ணி ஓட்டு போடணும்னு. நான் அவர் நம்ம இயக்கத்தில் அவர் பையன் படித்து நேவியில் இருக்கான். அவர் ஒரு பையன் அவர் ஒரு நாங்கள் அவரும் அவர் பையன் எல்லாரும் ஆர்டி ஆஃபீஸுக்கு போகிறோம். எப்படியா இந்திக்காரன் வேலைக்கு விட்டான் உன் பையனை அப்படின்னு சொல்லி கேட்கான். அப்படி படித்து அவர் பையன் வேலைக்கு சேர்ந்து அப்படி படிக்கணும், படிக்கிற நம்ம மக்கள் தான் படிக்கணும். படிச்சாதான் நான் சார் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு சொல்லுதாரு. நம்ம ஆள் என்ன செய்தான், வெட்டியா வேலைக்கு போகாம கோர்ட்டுகளில் போய் நிற்கான். விளங்குமா? நம்ம பேர் விளங்குமான தலைவரை? நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஒரு நூல் வெளியிடுற விஷயம் வந்து எவ்வளவு பெரிய விஷயத்தை வெளியிட்டிருக்காரு செந்தில் மலர். நம்ம கிழக்கு பொக்கிஷம். அப்படி ஒரு மனிதர் மாதிரி எல்லாருமே படிக்கணும். சாருக்கு அவர் இப்போ ஒரு ஆசிரியர், எனக்கு உண்மையில சொல்ற பெரிய பேராசிரியர்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி படிக்கணும். மக்களை வந்து நம்ம பிள்ளைகளை வந்து படிக்க வைங்க. படிச்சு வச்சா தான் இன்னும் வரும் காலங்கள் நம்ம சங்கதி தேவேந்திர குல மக்கள் பட்டி தொட்டு நாங்கள் ஊரெல்லாம் செருப்பு போட்டு நடக்க முடியாத தலைவரை. நாடார் ஏரியா எம்ம ஊர் பதினஞ்சு வீடு தான் இருக்கு. அவனுக்கு ஒரு அறுநூறு வீடு இருக்கான்.
அப்படிப்பட்ட ஊர்ல நானும் ஆடு மேய்ச்சி அந்த ஊர்ல செருப்பு தூக்கி பெருமை சொல்ல வேட்டி தூக்கிட்டு தான் போவேன். அவன் சொல்லுவான், இல்ல அவன் இப்படி போறான் அடிங்கன்னு ஒரு சொல்லுவதெல்லாம் காதுல கேட்டிருக்கேன். கிட்ட வர மாட்டான், வந்தா செத்துருவான். நம்ம அப்புறம் இல்ல அப்படிலாம் இருந்தோம் தவிர. அதனால உண்மையிலே நம்ம மக்களை வந்து ப- படிக்க வைக்கிற பிள்ளைகளை அது வைக்கிறது பெரிய சிறந்தது. ஏன்னா நம்ம அந்த படிப்பு என்னன்னு தெரிஞ்ச போய் தான் சொல்லுதேன். எல்லாருமே படிக்கணும். அதுவும் தேவேந்திர மக்கள் அனைவரும் பிள்ளைகள் என்ன சொல்லணும், படி அப்படிங்கணும். படிச்சாதான் ஏதாட்டும் ஒரு இதுல நமக்கு வேலைக்கு போக முடியும். நம்ம பேராசிரியர் சொல்றாரு சார், நம்ம சொல்ற அதிகாரி இருந்தாங்க. நானும் மாநகராட்சியில் வேலை பார்த்தேன் தவிர சஸ்பெண்டா இருக்கேன். பிரமிடு ஷாப்பு ஹைகோர்ட்ல கேஸ் கிடக்கு. அதே மாதிரி மா பாண்டியர் புக் புக்கு விஷயம் கொண்டு ஒரு நீதிபதி இந்த த- தடை இல்லை அப்படின்னு சொன்னது பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சேன். அப்படி ஒரு புக்கை வந்து தடை இல்லைன்னு ஒரு நீதிபதி சொல்லியிருக்காரு, எவ்வளவு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்களை வந்து நம்ம இப்படி அறிவு சார்ந்த விஷயத்தை வந்து சொல்லுங்க, நம்ம மக்களுக்கு நல்லது கிடைக்கும். எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைக்க, அதான் எனக்கு ஒரு நம்மளோட வேண்டுகோள். என்னை பேச வைத்த வாய்ப்புக்கு நான் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.